இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அதை வந்து ஜஸ்ட் இப்ப ஒரு சின்ன கல் எடுத்துங்களேன், யாராவது எக்ஸாம்பிள் சின்ன கல்லு கீழே எடுங்க, சின்ன கல் எடுங்க, சின்ன கல், எஸ் குட், இங்க வச்சு பாருங்க, இன்னும் க்ளோஸா, ஒரு கண்ணை மூடிட்டு என்ன தெரியுது? வெளியே எங்கேயும் தெரியுதா? ஃபுல்லா மறைக்குது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ், இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ். இப்ப என்ன தோணுது? அது சின்னதா இருக்கு, அவ்வளவுதான். இவ்வளவுதான். இந்த சின்ன விஷயத்த நம்ம இந்த கிட்ட வச்சு பார்க்கும்போது அவ்வளவு நல்ல விஷயங்களும் மறைக்கப்படுகிறது. இந்த மன அழுத்தம் இவ்வளோண்டு இருக்கிற விஷயமா நீ கிட்ட வச்சு பார்க்காதீங்க, அதை வந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல வச்சு பாருங்க. அப்போ அந்த பிரச்சனை அட்லீஸ்ட் போனீங்கன்னா கண்ணு கட்டாம போயிடும் அந்த கல்லு கூட. சோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தையுமே பெருசா எடுத்துக்காம நல்லபடியா நீங்க திங்க் பண்ணீங்கன்னா அந்த மன அழுத்தம் நம்ம கிட்ட வரவே வராது. எப்பயுமே ஒரு ப்ராப்ளம் வந்தா என்ன பண்ணணும்? ஃபீல் பண்ணணுமா? ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். நீ ஃபீல் பண்ணீங்கன்னா அதே இன்னொரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். அப்படி கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண ப்ராப்ளம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குமே தவிர நம்ம ஃபேஸ் பண்றக்கூடிய அந்த மன தைரியம் நம்மளை விட்டு வெளியே போய் மன அழுத்தம் உள்ள வந்து குடியிருக்கும், நம்மளை வாழ விடாது, நித்தம் நித்தம் வாழ விடாது. புரியுதுங்களா? சோ இப்ப மன அழுத்தத்தை நம்ம எப்படி பார்க்கணும்? ஒரு சின்ன கல்லாவும் அது ரொம்ப தூரத்துல வச்சு பார்க்கணும். அப்ப தூக்கி போட்டீங்கன்னா அந்த கல்லும் காணாம போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க வந்து டெய்லி திங்க் பண்ணுங்க. நாளைக்கு எக்ஸாம் இருக்கு அப்படின்னா ஓகே, அதை நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணுவோம், நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். இன்னைக்கு நைட்டு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி நாளைக்கு காலையில பெஸ்டா போவோம். எக்ஸாம் ஹால் போனோடனே என்ன சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்? நீ அதை படிச்சியா, நீ இதை படிச்சியா, ஐயோ இதை விட்டுட்டியா, ஐயோ இதான் ரொம்ப முக்கியம், இது கண்டிப்பா வரும், இப்படி என்ன பண்ணுவாங்க எல்லாரும் நம்மள பழி போட்டுருவாங்க. இப்ப படிச்சது என்னாகும்? மறந்துடும். அதோட எக்ஸாம்ல போய் உட்காந்து நம்ம எந்த எந்தெந்த ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதணும்? ஈஸியான கொஸ்டின்ஸ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடணும். டஃப்பான கொஸ்டின்ஸ் நம்ம லாஸ்டா டைம் எடுத்துக்கலாம். நீங்க எடுத்த உடனே டஃப்பான கொஸ்டின்ஸ் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அதை நீ க்ளோஸ் பண்றதுக்குள்ள ரெண்டு பெல் அடிப்பாங்க, ஹாஃப் அன் அவர் மோர் அப்படின்னு. அவ்வளவுதான். அந்த ஹாஃப் அன் அவர் மோர்ல இன்னும் அழுத்தம் மேல ஏறி தெரிஞ்ச விஷயமும் என்ன ஆயிடும், பங்க் ஆயிருவோம், மறந்துடுவோம், கடைசியில் எக்ஸாம்ல ஃபெயிலும் ஆயிருவோம். அதனால உங்க டீச்சருக்கு என்னப்பா இந்த தெரிஞ்ச விஷயம் கொஸ்டின் கூட எழுதாம விட்டுட்டியாமா அப்படின்னு அவங்களும் கேட்பாங்க. ஸோ அதனால எல்லா விஷயத்தையுமே நீங்க வந்து சின்னதா பாருங்க. இப்ப எல்லாமே உமன்ஸ் லேடிஸ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தான் இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். உங்களுடைய முதல் எதிரி யாரு?
முதல் எதிரி யாரு? This is your first enemy. இப்போதைக்கு இந்த சூழ்நிலைக்கு இதுதான் உங்களுடைய மொத எதிரி. புரியுதுங்களா? எவ்வளவு புக்ஸ் இருக்கு, எவ்வளவு நோட்ஸ் இருக்கு, எல்லாமே எடுத்துடலாம். பட் இதை இருக்கிற ஒரு இதை யாராலையும் அழிக்க முடியாது. புரியுதுங்களா? இதுதான் உங்களுடைய மொத எதிரி. என்ன என்ன வரும் பெருசா? நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சாரு? ஸ்டீவ் ஹாக் என்ன பண்ண கண்டுபிடிச்சாரு? அப்படி யாராவது சொல்ல போறா? கிரகாம்பல் என்ன கண்டுபிடிச்சாரு? ஏதாவது இதுல பார்க்க போறீங்களா? யாரும் கண்டிப்பா பார்க்க போறது இல்ல. நேற்று டாக்டர் படம் ரிலீஸ் ஆச்சு, ரிவ்யூ என்ன இருக்கு, சிவகார்த்திகேயன் எப்படி நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரா, இந்த ரிவ்யூ எப்படி, அந்த ஹீரோயின் புதுசா வந்திருக்காங்களே எப்படி இருக்காங்க, இப்படிதான் பார்ப்போம். கரெக்டுங்களா? இல்லையா தப்பா? சோ அது வந்து ஜஸ்ட் ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் அந்த படமே. பட் அந்த படத்துல சில கதைகள், கதாபாத்திரங்கள்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் எப்படி பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப்ல டெய்லி நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். சில உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. சூரரை போற்றின்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஸோ ரியல் ஃபேக்டரின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி உண்மை சம்பவங்கள்லாம் நம்மளும் ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு இது லைஃப்ல ஒரு ரிசல்யூஷன் எடுத்துக்கங்க. சின்ன ஒரு விஷயம் மாதிரி என்னை பத்தியாவது யாராவது காப்பி அடிக்கணும், நம்ம இன்னொருத்தவங்களை பத்தி காப்பி அடிச்சிட்டு இருக்கோம், அவரை மாதிரி வரணும் அவரை மாதிரி வரணும்னு சொல்றதை விட என்ன மாதிரி யாராவது வர வைக்கணும் அப்படின்னு தாட் இந்த ஏஜ்ல இருந்தா தான் கொஞ்சம் டூ த்ரீ இயர்ஸ்ல நல்லா டெவலப் ஆவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா கஷ்டம். புரியுதுங்களா? யார் யார் செல்போனை night ten o'clock off பண்ணிடுவீங்க? அப்பதான் ஸ்டார்ட் பண்ணுவோம் சார் நாங்க. அப்பதான் ஆரம்பிப்போம். என்ன சாப்பிட்ட, எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா, அப்புறம் வேற இன்னைக்கு ஏன் காலையில இருந்து இந்த மெசேஜே பண்ணல, ம் என்ன கோபம், நேற்று ஏதோ தெரியாம பேசிட்டேன் அதுக்கு இதுவா, ஒரு கமெண்ட், ஒரு படம், ஒரு பிக்சர் மூவி எல்லாமே போடுறீங்க. ரைட். இந்த ஏஜ் அப்படிதான் இருக்கும், தப்பு கிடையாது. இந்த ஏஜ் அப்படிதான் இருக்கும். பட் உங்களை இந்த உலகத்துக்கு காட்டிய அப்பா அம்மாவுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த உலகத்தை காட்டிய உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? கண்ணீர் வர வச்சு என் பொண்ணு இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லணுமா? இல்ல ஆனந்த கண்ணீர் வர வச்சு என் பொண்ணு சார், என் பொண்ணு சார் அப்படின்னு சொல்லணுமா? வர வச்ச மாதிரி தெரியலையே. அழுது அழுது என் கண்ணுல தண்ணியே இல்லைன்னு சில பேரண்ட்ஸா சொல்ல அளவுக்கு ஆகி போச்சப்பா. சரி, எதையுமே ஒரு விளையாட்டா எடுக்காதீங்க. உங்க லைஃப் எல்லாமே நல்லா பேசுவாங்க, ரொம்ப பாசிட்டிவ் மைண்ட்ல இருப்பாங்க. பட் உன்னுடைய ஓன் திங்க் தான் கடைசியில உங்க லைஃபை நிர்ணயிக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய ஓன் சுய மூளைன்னுவாங்களே, சுய புத்தின்னுவாங்களே, நீங்க திங்க் பண்ணுங்க. நீங்க படிச்சிருக்கீங்க. இதை இது பண்ணா இந்த தப்பு, இதை பண்ணா இந்த தப்பு இருக்கு, இது பண்ணா இந்த பிரச்சனை வரும் அப்படின்ற விஷயத்தை எல்லாமே நீங்க திங்க் பண்ணி எடுங்க. இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிசைட் பண்ண கொடுக்காதீங்க. என்னைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிசைட் பண்ண கொடுத்தா ஒண்ணு நல்ல ஃப்ரெண்டா இருப்பான், கெட்ட ஃப்ரெண்டா இருப்பான். கெட்ட ஃப்ரெண்டா இருந்தானா உன்னை வந்து குழப்பிட்டே இருப்பான், உன்னை வந்து ஒரு பள்ளத்துல தள்ளி விட்டு அவன் பாட்டு ஜாலியா வீட்டுக்கு போயிடுவான்.
செல்ஃப் திங்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி செல்போனை டென் ஓ கிளாக் மேல உங்க அப்பா அம்மாட்ட கொடுத்துருங்க தயவுசெய்து. ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஆன் பண்ணுங்க, என்னென்ன மெசேஜ் வந்திருக்கோ ஆறரை வரைக்கும் ஹாஃப் அன் அவர் டைம் நீங்க எல்லாத்தையும் ரிப்ளை கொடுத்துட்டு படிக்கிற வேலையை பாருங்க. இல்லைன்னா நைட்டு ஃபுல்லா போய் பார்த்துட்டு ரெண்டரை மணிக்கு இல்ல மூன்றரை மணிக்கு குட் மார்னிங் போட்டுட்டு தூங்குற பழக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. சில பேர் கண்ணில் வச்சு கண்டுபிடிச்சிடலாம் தூங்காதவங்க யார் யாரு அப்படின்னு. மெடிக்கல்ல இருக்கீங்க, அதனால அந்த செல்போனை மட்டும் தலையானையா யூஸ் பண்ணாதீங்க. அது காலுக்கு போடுற செருப்பு மாதிரி யூஸ் பண்ணுங்க நைட்டு மட்டும். அது ரொம்ப தூரத்துல இருக்கட்டும், தலையாணி மாதிரி இருந்ததுன்னா டிங்குன்னு பெல் அடிக்கும், இப்ப எந்திரிப்போம், ஓகே மெசேஜ் போட்டு திருப்பி படுப்போம். அந்த மெசேஜ் படுக்கும்போது என்னது, ரிப்ளை பண்றானா இல்லையா, யாராவது ரிப்ளை பண்றாங்களா இல்லையான்னு மைண்ட்ல தூக்கத்தை மறந்து அந்த இதை பார்த்துட்டு இருக்கு. ஸோ உங்க லைஃப்ல எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு இந்த ஏஜ்ல நீங்க டிசைட் பண்ணிட்டு போகலை அப்படின்னா உங்களை வந்து கஷ்டத்துல வந்து உண்டாக்கும். அதே மாதிரி யாராவது லவ் பண்றீங்க, லவ் மேரேஜ் பண்ண போறீங்க, இப்ப எத்தனை எவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, பேப்பர்ல டெய்லி படிக்கிறோம், எல்லாமே பாக்குறோம். ஸோ உங்க அப்பா அம்மா நல்லபடியா பெற்றவங்க, நல்லபடியா படிக்க வச்சிருக்காங்க, நல்லபடியான ஒரு ஆள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணதான் அவங்களும் காத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த கோட்டை, மனக்கோட்டை, அந்த கோட்டையை நீங்க யாரும் டேமேஜ் பண்ணாதீங்க. அவங்கள வந்து நாலு இடத்துல நடந்து போகும்போது நடைப்பணமாக நடந்து போக வைக்காதீங்க. புரியுதுங்களா? பண்ணலாமா? இன்னிலிருந்து இன்னிலிருந்து திங்க், எதுவா இருந்தாலும் பாசிட்டிவா எடுத்துக்கோ. தோத்தாலும் பரவாயில்ல, தோத்துட்டேன், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் முதல் படிக்கட்டு. ஜெயிச்சவங்களுக்கு அது படிக்கட்டு கிடையாது, தோத்தவங்களுக்கு தான். ஆயிரம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா தான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து கரெக்டா செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அவர் அப்படியே போயிட்டே இருப்பாரு. எங்க அவரு கீழே விழும்போது அவரால் அந்த பெயினை தாங்கவே முடியாது. ஆரம்பத்துல இருந்து பெயின்ல இருந்து வரான் பாருங்க. டெண்டுல்கர், சச்சின் டெண்டுல்கர் தெரியுமா? டெண்டுல்கர் எவ்வளவு ஃபேமஸான ஹாலு சரிங்களா? ஆனா அவரோட பையன் பையன் சைன் பண்ணிருக்காரா? சைன் பண்ண முடியல. ஏன்? அவனுக்கு அந்த கஷ்டம் தெரியல, அவங்க அப்பா அந்த கஷ்டத்தை அவருக்கு கொடுக்கல. டெண்டுல்கர் கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணும்போது கிரவுண்ட் அவன் தான் திறப்பானான். கிரவுண்ட போய் போய் வாட்ச்மேன் சாய் வாங்கி வந்து திறப்பாரு. ஆனா இங்க டெண்டுல்கர் பையனுக்கு காரை திறக்கிறதுக்கு ஆள் இருக்கு, அதனால ஷூ போட ஆள் இருக்கு, அதனால அவனுக்கு வந்து சைன் பண்ண முடியல. சோ அடிமட்டத்துல இருந்து என்னென்ன கஷ்டம் இருக்கு அது எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்பா அம்மாவுடைய ஃபீலிங் என்னன்னு முதல்ல புரியுங்க. அப்பா அம்மாவுடைய சம்பாத்தியம் என்னன்றதை தெரிஞ்சுக்கங்க. அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணுங்க. ஆடம்பரமா பண்ணலாமா வேணாமா? உங்க பாக்கெட் பணத்தை எடுத்து நீங்க செலவு பண்ணீங்கன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. அதே அப்பா அம்மாவோட பாக்கெட் பணத்தை எடுத்து நீங்க உதாசீனம் பண்ணீங்கன்னா அவங்க வந்து பேச முடியாது. என் பிள்ளை என்ன பண்ணுது சார், நான் என்ன சார் பண்றது, ஏன்னா உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இல்ல நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் அவங்க அவங்க வீட்டு அம்மாட்டையும் உங்க அம்மா அப்பாட்டையும் ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி பேசுவாங்க. எப்படி நம்ம இந்த பொண்ணை கரை சேர்க்க போறோம், எப்படி நம்ம இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க போறோம் அப்படின்ற விஷயத்த நிறைய அவங்க தான் பேசுவாங்க.
சரிங்களா? இத பிரச்சனைகள் இல்லாத அளவுக்கு மன அழுத்தன்ற வார்த்தையே வேண்டாம். நீங்க எல்லாத்தையும் தூக்கி கல்லு மாதிரி வச்சு பார்த்து தூக்கி போட்டுட்டே இருங்க, எல்லா பிரச்சனையும் ஈஸியா சால்வ் ஆயிடும். அதை விட உங்க செல்போனு யூஸ் பண்றதையும் அவாய்ட் பண்ணுங்க. தேவைக்கு யூஸ் பண்ணுங்க, தேவையற்றதை அவாய்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில யார்கிட்டயும் போய் ஏமாந்துடாதீங்க. இப்ப வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, வீடியோ கால்ல இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. இது இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிடுவேன்னா பண்ணிக்கடானுங்க, பிரச்சனை இல்லை. அவன் இல்லைன்னா ஆயிரம் ஆம்பளை இருக்கான் இருக்கான்ல. ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்க மானம் போச்சுன்னா யார் காப்பாத்துவா, யார் கொடுப்பா? ம் படிப்புக்கு மரியாதை உண்டு, உத்தியோகத்துக்கு மரியாதை உண்டு. அழகு என்பது நிரந்தரமற்றது, அந்தந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் படிப்பு என்பது நிரந்தரம், உத்தியோகம் என்பது நிரந்தரம். அதுக்கு முக்கியத்துவம். இன்னைக்கு இப்படி சொல்றோம் அப்படி சொல்றோம், அது பண்ணி அது பண்ணி ரைட் ஓகே நோ ப்ராப்ளம். அப்படிப்பட்ட போலியான ஆள் எனக்கு தேவையில்லைன்றங்க. என்ன வாழ தெரியாதவன் தான் சாவான், சூசைடும் பண்ணுவான். அதே தான் உங்களுக்கும், வாழ தெரியாத பொண்ணுங்க தான் சூசைட் பண்ணும். இவன் இல்லைன்னா இன்னொரு வாழ்க்கை வாழ்ந்து காட்ட முடியாதா யாரு முன்னாடியும்? நிறைய பேர் இருக்காங்களப்பா லேடிஸ்ல. ஸோ அவங்கள மாதிரி நல்லா வாழ்ந்து காட்டுங்க, நல்லபடியா வாழ்ந்து காட்டுங்க. நன்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.